தௌஹீத் என்றா சொல் ரீதியா, வார்த்தை ரீதியா அர்த்தத்தை பார்த்துட்டோம். அது அல்லாஹுவை வணக்கத்தை கொண்டு ஒருமைப்படுத்துவது தான். அதுல நஃபி இஸ்பாத் ரெண்டுமே இருக்கணும். என்ன? மறுப்பது, உறுதிப்படுத்துவது, ரெண்டுமே இருக்கணும். ஏன்னா அல்லாஹ் ஒருமைப்படுத்தணும் அப்படின்னா பன்மையை மறுக்கணும். அப்ப பன்மை எல்லாத்தையும் மறுப்பதோடு அது சேர்ந்தால் மட்டும்தான் ஒருமையா அல்லாஹ் மட்டும்தான் சொல்ல முடியும். இதெல்லாம் வார்த்தை ரீதியாகவும் மார்க்கத்துடைய அடிப்படை ரீதியாகவும் சொல்லப்பட்ட விளக்கம். ஆனா பொதுவா தௌஹீத் அப்படின்னு சொன்னா அதுக்கு அதுல என்னென்ன விஷயங்கள் உள்ளடங்கும், எதை எதை மையப்படுத்தி இந்த தலைப்பு பேசுது, இந்த நம்முடைய அகீதா பேசுது அப்படிங்கிறத அடுத்து அல்லாஹ்வுக்கு உரித்தான விஷயங்கள்ல அவனை ஒருமைப்படுத்துவது எப்படி அப்படிங்கிறத நாம பார்க்க போறோம். இமாம் முஹம்மது சாலிஹ் அல் உசைமீன் ரஹிமஹுல்லா தௌஹீதை மூன்று வகைன்னு குறிப்பிடுறாங்க. இது ஷேக் அவர்கள் மட்டுமில்லை, எல்லா இஜ்மா தௌஹீதை மூன்றாக சொல்லப்படுவது இஜ்மா, அதாவது உம்மத்தில் சஹாபா காலத்திலிருந்து இருக்கக்கூடிய இதுதான் குர்ஆன் சுன்னாவின் அடிப்படையில் நிறுவப்பட்ட தௌஹீதுடைய வகை. மூன்று வகைகளில் பார்ப்பது. முதலாவது தௌஹீதுர் ருபூபிய்யா. என்ன அப்படின்னா படைத்தல், பரிபாலித்தல், ஆட்சி செய்தல், நிர்வகித்தல் ஆகியவற்றில் அல்லாஹ்வை ஒருமைப்படுத்துதல். அப்படின்னா என்ன? படைக்கிறதுல மற்றதை மறுக்கணும். அப்படின்னா ஆட்சி செய்வதிலே மற்றதுக்கெல்லாம் அந்த அதிகாரம் இல்லைன்னு மறுக்கணும். நிர்வகிப்பதிலும் மற்றதுக்கெல்லாம் அந்த அதிகாரம் இல்லை அப்படின்னு மறுக்கணும். பரிபாலிக்கிறதுலையும் அல்லாஹ் மட்டும்தான் உண்மையா படைக்கிறவன், அல்லாஹ் மட்டும்தான் உண்மையா பரிபாலிக்கிறவன், அல்லாஹ் மட்டும்தான் உண்மையா ஆட்சி செய்கிறவன், அல்லாஹ் மட்டும்தான் உண்மையில நிர்வகிப்பவன் அப்படின்னு நம்பிக்கை கொள்ளணும். இது நம்முடைய தௌஹீது ருபூபியாவில் அடங்குற விஷயம். மற்றதெல்லாம் மறுக்கிறதும் அல்லாஹ்வை மட்டும் நம்பிக்கை கொள்வதும். அல்லாஹ் கூறுகிறான் பாருங்க, முதல் ஆயா, இதுக்கான ஆதாரம் அல்லாஹு ஹாலிகு குல்லி ஷை, அல்லாஹ் தான் அனைத்து பொருள்களையும் படைத்தவன். அப்ப அல்லாஹ் தான் படைப்பாளன் நம்பணுமா இல்லையா? அதற்கான ஆதாரம் சூரா அஸ்-ஜுமர் 39வது அத்தியாயத்துடைய 62வது ஆயா. இரண்டாவது, ஹல் மின் ஹாலிகின் கைருல்லாஹி யர்சுகுக்கும் மினஸ் ஸமாஇ வல் அர்தி லா இலாஹ இல்லாஹு. வானம் மற்றும் பூமியிலிருந்து உங்களுக்கு ரிஸ்க் வாழ்வாதாரம் அளிக்கின்ற படைப்பாளன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இருக்கின்றாரா? வணக்கத்திற்குரிய இறைவன் அவனை தவிர வேறு யாரும் இல்லை. அப்ப ரிஸ்க் அளிக்கிறது யாரு? அல்லாஹ். அல்லாஹ் தஆலா இந்த ஆயத்தின் மூலமா நமக்கு நிரூபித்தான். சூரா அல் ஃபாத்திர் 35வது சூராவுடைய 3வது ஆயத். அல்லாஹ்வை ரப்புன்னு நம்புறோம், ஏகத்துவப்படுத்துறோம், தனிமைப்படுத்துறோம். அதுல யாரும் அல்லாஹ்வை போல ரப்பு இல்லை, படைப்பாளன் இல்லை, ரிஸ்க் அளிக்கிறோம் யாரும் இல்லைங்கிறத இங்க நிறுவுறோம். அதுதான் தௌஹீது ருபூபியா. அப்ப அதற்கான ஆதாரம் வானம் பூமியிலிருந்து உங்களுக்கு ரிஸ்க் அளிக்கிறவ படைப்பாளன் வேறு யாரும் இல்லை. யாராவது இருக்கிறார்களா?
ஆகவே யாரை வணங்கணும் நீங்க? உங்களுக்கு வணக்கத்துக்கு அல்லாஹ்வை தவிர யாரும் இல்லை. மூன்றாவது ஆயா, தபாரக்கல்லதி பியதிஹில் முல்க் வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். சூரா அல் முல்க் 67வது சூறாவுடைய முதல் ஆயா. யாருடைய கையில் இந்த பிரபஞ்சத்தின் பேரண்டத்தின் ஆட்சி அதிகாரம் இருக்கிறதோ அவன் உயர்வு மிக்கவன், மேலும் அவன் எல்லா பொருள்கள் மீதும் பேராற்றல் மிக்கவன். அப்போ அல்லாஹ் தான் உண்மையிலே ஆட்சி அதிகாரம் உள்ளவன். அல் முல்க், ஆட்சி அதிகாரம் யாருக்கு இருக்குது? அல்லாஹுக்கு தான். அதான் தபாரக்கல்லதி பியதிஹில் முல்க், பியதிஹில் முல்க், கையில் ஆட்சி அதிகாரம் உள்ளவன் அவன் மட்டும்தான். சுப்ஹான் அல்லாஹ், மிக தூய்மையானவன் அல்லாஹ். எல்லா ஆட்சி அதிகாரம் அவன் தான் இருக்குது. அப்போ இது ருபூபியத்தில் நம்ம அல்லாஹ்வை நம்பிக்கொள்றதுல உள்ள மிக முக்கியமான அம்சம். அல்லாஹ்வுக்கு தான் முல்க், ஆட்சி அதிகாரம் உண்டு அப்படிங்கிறத நம்பிக்கை கொள்ளணும். நான்காவது ஆயா, அலா லஹுல் ஹல்கு வல் அம்ரு தபாரக்கல்லாஹு ரப்புல் ஆலமீன். நன்கு தெரிந்து கொள்ளுங்கள், படைப்பும் ஆட்சியும் அவனுக்கே உரியன, அகிலங்களுக்கெல்லாம் இறைவனாகிய அல்லாஹ் அருள்வளமிக்கவன். சூரா அல் ஆராஃப் 7வது சூறாவுடைய 54வது ஆயா. அப்ப இந்த நான்கு ஆயத்துகள், இந்த நான்காவது ஆயத்துல அல்லாஹ் தஆலாவுடைய நிர்வாகம் அவன் தான் நிர்வகிக்கின்றான். அல் அம்ரு வல் அம்ரு அப்படிங்கிறது நிர்வாகத்தை குறிக்கிற வார்த்தை. ஆட்சியும் அதிகாரமும், படைப்பும் அதன் ஆட்சியும் அதிகாரமும். அப்போ எல்லாத்தையும் நிர்வகிக்கிறவன் அவன்தான். ஆகவே அவனைத் தவிர வேறு யாரும் இல்லை, அவனைத் தவிர வேறு யாரும் இதற்கான அதிகாரத்தில் உள்ளவர்கள் இல்லை என்பதை இந்த ஆயத்தில் பார்க்கணும். அப்ப இந்த நான்கு ஆதாரங்களை கொடுத்து ஷேக் உசைமின் ரஹிமஹுல்லா தௌஹீதுர் ருபூபியாவை தெளிவுபடுத்திட்டாங்க. இரண்டாவது தௌஹீதுல் உலூஹியா, அதாவது அல்லாஹ் மட்டும்தான் வணக்கத்திற்குரியவன் என்று சொல்லி அந்த நம்பிக்கைப்படி செயல்கள் மூலமாக அல்லாஹ்வை ஒருமைப்படுத்துவது. வணக்கத்தில் அல்லாஹ்வை ஒருமைப்படுத்துதல் எவ்வாறெனில், மனிதன் அல்லாஹுடன் அல்லாஹ்வை வணங்குவதைப் போல வணங்குவதற்கும் அவனிடம் நெருக்கத்தை பெறுவதைப் போல நெருக்கத்தை பெறுவதற்கும் எவரையும் ஏற்படுத்தி கொள்ளாமல் இருப்பது. இதான் தௌஹீதுல் உலூஹியா, வணக்க வழிபாடுகளை கொண்டு அல்லாஹ்வை ஒருமைப்படுத்துவது. தௌஹீதுர் ருபூபியா, அல்லாஹ் தான் படைப்பவன், பரிபாலிக்கிறவன், ஆட்சி அதிகாரம் செய்கின்றவன், நிர்வகிப்பவன் என்று சொல்லி அல்லாஹுடைய செயல்களை கொண்டு அவனை ஒருமைப்படுத்துறது. தௌஹீதுல் உலூஹியா அப்படிங்கிறது நம்முடைய செயல்களான நம்முடைய இபாதத்துகளை கொண்டு அல்லாஹ்வை ஒருமைப்படுத்துறது. அப்போ நம்முடைய செயல்கள் எல்லாமே அல்லாஹ்வை வணங்கும் போது அவனுடைய நெருக்கத்தை பெறுவதற்கு தான் இருக்க வேண்டும். இதுல வேறு யாரிடமும் இந்த இபாதத்துகளை செய்யக்கூடாதுதான் தௌஹீதுல் உலூஹியா. மூன்றாவது வகை தௌஹீதுல் அஸ்மாஇ வஸ்ஸிஃபாத்.
அல்லாஹ்வுடைய பெயர்கள், பண்புகள், இதை கொண்டு அல்லாஹ்வை ஒருமைப்படுத்துறது. பாருங்க, அல்லாஹ்வின் பெயர்களிலும் அவனது பண்புகளிலும் அல்லாஹ்வை ஒருமைப்படுத்துவது. அதாவது அல்லாஹ் தனது வேதத்தில் அல்லது தனது தூதர் மூலமாக தனக்கு என்னென்ன பெயர்களை பண்புகளை கொடுத்துள்ளானோ, அதை அறிவித்திருக்கிறானோ, அவற்றை மாற்றாமல், மறுக்காமல், உருவகப்படுத்தாமல், ஒப்பாக்காமல் அப்படியே கொடுப்பது, அப்படியே நம்பிக்கை கொள்வது. அல்லாஹ்வுடைய பெயர்கள் பண்புகள்னு அல்லாஹ் நம்ம குர்ஆன்லையும் சுன்னாவிலையும் நமக்கு இறக்கியிருக்கிறான், குர்ஆன்ல விவரித்திருக்கிறான், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்முடைய நபி தெளிவுபடுத்தியிருக்கிறாங்க. இதை அப்படியே நம்பணும், அதை வந்து மாற்றக்கூடாது, மறுக்கக்கூடாது, அதற்கு ஒப்பிடக்கூடாது, உருவகம் சொல்லக்கூடாது, இப்படித்தான் அப்படித்தான் அப்படின்னு சொல்லக்கூடாது. இந்த நிலையில அப்படியே உள்ளது உள்ளபடி அல்லாஹ் சொல்றபடி நம்பிக்கை கொள்வதுதான். அதில் நம்முடைய அறிவை நுழைச்சு கேள்வி கேட்காம, அறிவு கெட்டுதோ இல்லையோ அது உண்மையா நம்பிக்கை கொள்வதுதான் தௌஹீதுல் அஸ்மா வ சிஃபாத். இந்த தன்மைகளை அல்லாஹ்வுக்கு இருப்பது போல எந்த படைப்புக்கும் நம்ம சூட்டக்கூடாது, இருப்பதா நம்பக்கூடாது. அல்ல படைப்புகளுக்கு இருக்கிற சில தன்மைகளை எடுத்து அல்லாஹ்வுக்கு இருப்பதாக நம்பக்கூடாது. அல்லாஹ்வுக்கு என்ன அறிவித்தானோ அதை நம்ம அப்படி நம்பணும். அதுல எவரும் அல்லாஹ்வுக்கு நினை இல்லை, எந்த படைப்பும் இணை இல்லை. அப்ப இந்த விஷயத்தை தௌஹீதுல் அஸ்மா வ சிஃபாத் அப்படின்னு சொல்லப்படும். அப்ப மூன்று வகையான தௌஹீதுடைய வகைகளை பார்க்கிறோம். தௌஹீதுல் ருபூபிய்யா, தௌஹீதுல் உலூஹிய்யா, தௌஹீதுல் அஸ்மாஇ வ சிஃபாத். தௌஹீதுல் ருபூபியாங்கிறது அல்லாஹ்வை அவன்தான் படைக்கின்றவன், பரிபாலிக்கின்றவன், ஆட்சி அதிகாரம் உள்ள நிர்வகிப்பவன் என்று அவனை ஒருமைப்படுத்துதல். அப்படின்னா என்ன? மற்றதெல்லாம் அதுல எதையும் அல்லாஹ் கூட்டாக்காமல் மறுப்பது. ரெண்டாவது தௌஹீதுல் உலூஹியாங்கிறது நம்முடைய எல்லா இபாதத்துகளையும் உள்ளத்தால், நம்முடைய செயல்களால், நம்முடைய நாவினால் எல்லாத்தை கொண்டும் அல்லாஹ்வுக்கு மட்டுமே இபாதத்துகளை செய்கிறது, அதுல யாரையும் கூட்டாக்காமல் இருப்பது. மூன்றாவது தௌஹீதுல் அஸ்மா இ வ சிஃபாத் அப்படிங்கிற அல் அஸ்மான பெயர்கள், சிஃபாத்ன பண்புகள். அல்லாஹ் தனக்கு என்ன பெயர்கள் பண்புகள் இருக்கிறதா சொல்லியிருக்கானோ அதை அப்படியே நம்பிக்கை கொள்ளணும். அதுல அவனை தனித்து ஒருமைப்படுத்தணும். அந்த பெயர்கள் பண்புகளை எவருக்கும் சூட்டக்கூடாது, அவனுக்கு சொல்லப்பட்டதை மறுக்கக்கூடாது, மாற்றக்கூடாது, திரிக்கக்கூடாது, ஒப்பிடக்கூடாது, உருவகம் செய்யக்கூடாது, அறிவு கெட்டலைன்னா நிராகரிக்கக்கூடாது, அப்படியே ஈமான் கொள்ளணும். இதுதான் தௌஹீதுடைய மூன்று வகைகள்.